வணக்கம் நண்பர்களே. அரசியல் சிந்தனையற்று பின்தங்கி கிடந்த தமிழ் சமுதாயத்தை தன் பேச்சுக்களாலும் எழுத்துக்களாலும் தட்டி எழுப்பியவர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு எளிய நெசவாளர் குடும்பத்தில் காஞ்சிபுரத்தில் பிறக்கிறார். அப்பொழுது அது பக்கத்து தெரு கூட செய்தியாக இல்லை. ஆனால் அவர் பிப்ரவரி 3ஆம் தேதி 1969இல் இறக்கும் பொழுது அது மிகப்பெரிய துயரமாக உருமாறியது, தமிழகத்தில் மட்டுமல்ல உலகம் முழுவதும். அதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஒரு சாதனை. இது ஒரு வரலாற்று சாதனை. அண்ணா அவர்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மக்களின் எண்ணிக்கை 1.5 கோடி. அது ஒரு உலக சாதனை, கிண்ண சாதனை. அந்த வரலாற்றை இதுவரை எந்த தலைவரின் இறுதி ஊர்வலமும் முறியடிக்கவில்லை, இனி முறியடிக்கப் போவதும் கிடையாது. மிகப்பெரிய கூட்டம். அதுபோல கூட்டத்தை இன்று வரை யாருமே சந்தித்ததில்லை. ஏனென்றால் அண்ணா மீது தமிழக மக்கள் வைத்திருந்தது நம்பிக்கை, அண்ணா மீது தமிழக மக்கள் வைத்திருந்தது பாசம், அண்ணா மீது தமிழக மக்கள் வைத்திருந்தது அன்பு, அண்ணா மீது தமிழக மக்கள் வைத்திருந்தது காதல், அண்ணா மீது தமிழக மக்கள் வைத்திருந்தது நேசம். அண்ணா என்று மூன்றெழுத்து தமிழக மக்களின் திசையை மாற்றியது. அதுதான் உண்மை. அண்ணா அவர்கள் 1967இல் முதல்வராக முடிசூட்டி கொண்டவுடன் அவர் கொண்டு வந்த 3 திட்டங்கள் மிகப்பெரிய திட்டங்கள். ஒன்று, சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். 2, சுயமரியாதை திருமணத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. 3, இருமொழி கொள்கை கடைபிடிக்கப்பட்டது. அண்ணாவின் மிகப்பெரிய சாதனை. அண்ணாவினுடைய நினைவு நாள் பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று தமிழக மக்களால் அனுசரிக்கப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள தமிழக மக்களால் அனுசரிக்கப்பட்டது. ஏனென்றால் அண்ணா மீது தமிழக மக்கள் வைத்திருப்பது அளவுக்கரிய பாசம். அந்த பாசத்திற்கு சொந்தக்காரர் அண்ணா, தன்னலம் கருதாத தலைவர் அண்ணா. அவரை தலைவராக மாற்றிய நிகழ்வு, அரசியல் அடியெடுத்து வைத்த நிகழ்வு நடந்தது பச்சையப்பன் கல்லூரியில் அவர் நுழைந்தவுடன். பச்சையப்பன் கல்லூரியில் அவர் 1931ஆம் ஆண்டு நடந்த மாணவர் பேரவை தேர்தலில் பொதுச் செயலராக மாறினார். அவருக்கு அரசியலில் அடிக்கோலமிட்டு தந்தவர் பேராசிரியர் வரதராஜன் அவர்கள். அண்ணா அவர்கள் 1935ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்களை திருப்பூர் செங்குந்தர் இளைஞர் மாநாட்டில் சந்திக்கிறார். அன்று முதல் பெரியாரின் சீடராக மாறிவிட்டார் அறிஞர் அண்ணா. காலங்கள் உருண்டோடின. அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் மன வேற்றுமைகள் ஏற்பட ஆரம்பித்தன. அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை விட்டு விலகினார்.
1949 செப்டம்பர் 17ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கினார். 1949இல் தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் 1967இல் ஆட்சியை பிடிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து வந்த பாதைகள் முள்ளும் கல்லும் நிறைந்த பாதை. அந்த பாதைகளை வெற்றிகரமாக அண்ணா அவர்கள் கடந்து வந்தார். 1967இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்தது. இன்று வரை இந்திய தேசிய கட்சிகளின் கைகளில் தமிழகம் வரவே இல்லை அன்று முதல். அதற்கு அடித்தளம் இட்டவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணா அவர்கள் தனக்கென சொத்துக்களை சேர்க்கவில்லை. அண்ணா அவர்கள் தமிழக மக்களுக்காக வாழ்ந்தார். தமிழக மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தார். தமிழக மக்கள் வளமாக வாழ வேண்டும் என்று எண்ணினார். தனக்காக வாழாத மிகப்பெரிய தலைவர் தான் அறிஞர் அண்ணா அவர்கள். அதனால்தான் இன்றும் நமது மனதில் கோலோச்சி கொண்டிருக்கிறார் அறிஞர் அண்ணா. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் என்னவென்றால், அண்ணா அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த பொழுது வாடிக்கை நகரில் போப்பாண்டவர் முன்பு ஒரு சொற்பொழிவு ஆற்றுவதற்கு 5 நிமிடங்கள் தரப்பட்டது. அண்ணா அவர்கள் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவர், ஆங்கில புலமை பெற்றவர். தமிழை விட ஆங்கிலம் மிக அதிகமாக தெரியும் அண்ணாவுக்கு. அண்ணா பேச்சில் மயங்காதவர்கள் யாரும் இல்லை. அப்படி பேசுவார், தமிழில் மட்டுமில்லை ஆங்கிலத்திலையும். அவருக்கு கொடுக்கப்பட்ட நிமிடங்கள் 5. போப்பாண்டவர் கேட்டார், கேட்டுக்கொண்டே இருந்தார். 50 நிமிடங்கள் பேசினார் அண்ணா. அண்ணா பேசி முடித்தவுடன் போப்பாண்டவர் கேட்டார், அண்ணா உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமென்றால் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் செய்ய காத்திருக்கிறேன் என்று சொன்னார். அண்ணா அவர்கள் தனக்காக எதுவும் கேட்கவில்லை. அண்ணா அவர்கள் கேட்டார்கள், கோவாவின் விடுதலைக்காக சிறையில் போர்ச்சுகலில் அடைபட்டு கிடக்கும் ரனாடே என்ற விடுதலை வீரனை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று போப்பாண்டவரிடம் அவர் கோரிக்கை வைத்தார், விண்ணப்பித்தார். போப்பாண்டவர் அதை நிறைவேற்றிவிட்டார். ஆனால் அதை காண்பதற்கு அறிஞர் அண்ணா அவர்கள் உயிரோடு இல்லை. ரனாடே போர்ச்சுகல் சிறையிலிருந்து வெளியே வருகிறார், இந்தியாவுக்கு வருகிறார். நியூடெல்லியில் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வரவேற்கிறார்கள். அவர் இறங்கியவுடன் கேட்ட கேள்வி, அறிஞர் அண்ணாவை நான் காண வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது அவருக்கு செய்தி சொல்லப்பட்டது. அவர் கோவாவுக்கு செல்லவில்லை. கோவாவின் விடுதலை வீரன் மாவீரன் ரனாடே அவர்கள் டெல்லியிலிருந்து கிளம்பி சென்னை வந்து அண்ணா சமாதியில் மலர் வளையம் வைத்து வணங்கினார். கண்ணீர் ஆறாக அவர் கண்களில் பெருக்கெடுத்து ஓடியது. ரனாடே அவர்கள் இந்தியா வந்தவுடன் தன்னுடைய மாநிலமான கோவாவுக்கு செல்லவில்லை. தனக்கு விடுதலை வாங்கி கொடுத்த அண்ணா அவர்களை வணங்கிவிட்டு தான் கோவா சென்றார். அண்ணா தனக்கென கேட்டிருந்தால் எதுவும் கிடைத்திருக்கும் நண்பர்களே. ஆனால் அண்ணா அவர்கள் தனக்கென எதுவும் கேட்கவில்லை போப்பாண்டவரிடம். அண்ணா கேட்டது யாரோ முகம் தெரியாத ரனாடே அவர்களின் விடுதலையை.
அதனால்தான் அண்ணா அவர்கள் தன்னலமற்ற ஒரு அரசியல் தலைவராக இன்று நமது மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அண்ணா தமிழக மக்களின் இதய கனி. அண்ணா அவர்கள் தனக்கென கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை சேர்த்து கொள்ளவில்லை. அதனால்தான் அண்ணாவின் பெயர் இன்று வரை தமிழக மக்களால் உயிருக்கு உயிராக நேசிக்கப்படுகிறது. தன்னலம் கருதாத தலைவனை தந்தது தமிழ்நாடு. தன்னலம் கருதாத தலைவனை பார்த்தது தமிழ்நாடு. அறிஞர் அண்ணா ஒரு வரலாற்று சரித்திரம். அறிஞர் அண்ணா வரலாற்று சாதனை. உலகில் இதுபோல தன்னலம் கருதாத தலைவர்கள் பிறப்பது மிக அரிது. அந்த தலைவர்களில் ஒருவராக அண்ணா அவர்கள் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அண்ணா அவர்கள் வாழ்வார் இன்றும் என்றும் எப்பொழுதும். நன்றி, வணக்கம்.